வணக்கம் நண்பர்களே, கியானி இன்சானுக்கு வருக. இன்று வேறு யாரும் உங்களுக்கு சொல்லாத சில விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். எனவே நண்பர்களே, இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நண்பர்களே, இரண்டு நாட்களுக்கு முன்பு தனது கதையில் பூஜ்ய குருஜி இதுவரை தனது எந்தக் கதையிலும் சொல்லாத ஒரு சிறப்பு தீர்வை சொல்லியுள்ளார். உங்களிடம் பண பற்றாக்குறை இருக்கும்போது, எங்கிருந்தும் பணம் பெற முடியாதபோது, வாழ்க்கையில் எல்லா பக்கங்களிலிருந்தும் பிரச்சினைகள் இருக்கும்போது, அதிலிருந்து வெளியேற எந்த வழியும் உங்களுக்கு தெரியாதபோது, வணிகம், தொழிற்சாலை, வேலை, கடை அல்லது எதுவும் வேலை செய்யாதபோது, எல்லா பக்கங்களிலிருந்தும் இழப்பு ஏற்படும்போது, நீங்கள் ஒரு நாள் இந்த தீர்வை செய்ய வேண்டும் என்றும், உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு நல்லது நடந்துள்ளது, பணம் பெறுவதற்கான புதிய வழிகள் உருவாக்கப்படுகின்றன, வாழ்க்கையின் அனைத்து பிரச்சினைகளும் முடிவடைகின்றன, உங்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு கிடைக்கும் என்றும் குருஜி கூறினார். எனவே இந்த சிறப்பு தீர்வை பற்றி தெரிந்து கொள்வோம். ஆனால் அதற்கு முன் ஒரு கோரிக்கை உள்ளது. நீங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் தயவு செய்து சேனலுக்கு குழு சேர்ந்து கருத்துப் பெட்டியில் ஜெய் மான் என்று எழுதுங்கள். லட்சுமி மாதா லட்சுமி உங்களுடையது. வீடியோவை விரும்பி சேனலுக்கு சந்தா செலுத்துபவர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையில் பணப்பற்றாக்குறை ஏற்படக்கூடாது. நண்பர்களே, நாங்கள் அடிக்கடி கொஞ்சம் அதிகமாக சமைப்போம். பின்னர் சிறிது உணவு மிச்சமாகும். காய்கறிகள் அல்லது குழம்பு பெரும்பாலும் முடிந்து ரொட்டிகள் மிச்சமாகும். மறுநாள் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது குழந்தைகள் பழைய ரொட்டிகளை சாப்பிடுவதை தவிர்க்கிறார்கள். இது உங்கள் வீட்டிலும் நடந்தால் இந்த தகவல் உங்களை உலுக்கும். நீங்களும் இதுபோன்ற ரொட்டிகளை சாப்பிட்டால் நீங்கள் பணக்காரர் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது. இதனுடன் இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் உள்ள பெண்களும் செய்தால் இன்றே அதை நிறுத்துங்கள். இல்லையெனில் முழு வீடும் அழிந்துவிடும். எனவே முழுமையான தகவலுக்கு நிச்சயமாக இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். நண்பர்களே, இந்த தவறை சமையலறையில் ஒருபோதும் செய்யக்கூடாது. இந்த தவறால் அன்னை அன்னபூர்ணா உங்கள் குடும்பத்தினரின் மீது கோபப்படுகிறார். முழு குடும்பமும் அழிக்கப்படுகிறது. வீட்டில் ஒரு பேரழிவு ஏற்படுகிறது. என்னை நம்புங்கள், வேதங்களின்படி சமையலறையில் இந்த தவறுகளை செய்பவர் எப்படியும் இறந்துவிடுவார். அவர் வறுமையை எதிர்கொள்ள வேண்டும். இந்த வேலையின் விளைவுகளை முழு குடும்பமும் அனுபவிக்க வேண்டும். வேதங்களின்படி அன்னை அன்னபூர்ணா வசிக்கும் வீட்டில் அனைத்து தெய்வங்களும் தெய்வங்களும் தாயுடன் ஒன்றாக வசிக்கிறார்கள் என்பது தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இதைச் செய்பவர்களின் வீட்டில் செல்வத்தால் நிரப்பப்பட்ட தானியங்களின் களஞ்சியம் உள்ளது. இந்த தவறுகள் யாருடைய சமையலறையில் செய்யப்பட்டாலும் அதை அற்பமாக கருதாதீர்கள். அதை புறக்கணிக்கும் தவறைச் செய்யாதீர்கள். உங்கள் வீடு முழுவதும் இறக்கக்கூடும். நண்பர்களே, ஒருவர் வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பினால் அவருக்கு மிக முக்கியமான விஷயம் நல்ல ஆரோக்கியம். அவரது உடல் ஆரோக்கியமாக இருந்தால் அந்த நபர் எப்போதும் தனது இலக்கை அடைய முடியும். அத்தகைய சூழ்நிலையில் வேதங்களின்படி உங்கள் சமையலறை நன்றாக இருந்து இந்த தவறுகள் அதில் செய்யப்படாவிட்டால் அன்னை அன்னபூர்ணா உங்களுடன் மகிழ்ச்சியடைந்து உங்களை பணக்காரராக்குகிறார். எனவே அந்த தவறுகள் என்னவென்று தெரிந்து கொள்வோம். ஆனால் அதற்கு முன் நண்பர்களே, நீங்கள் ஒரு வீடியோவை உருவாக்கி அதை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். நீங்கள் இன்னும் சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் குழு சேரவும். நிச்சயமாக மணி ஐகானை அழுத்தவும்.
முதலாவதாக பெண்கள் உணவு சமைப்பதற்கு முன் குளிக்காமல், கை கால்களை கழுவாமல், சமையலறையில் உணவு சமைக்கும்போது முடி அல்லது முகத்தைப் போல இங்கும் அங்கும் தொட்டுக்கொள்கிறார்கள். பின்னர் அவள் கைகளை கழுவாமல் உணவு சமைத்தால் உணவு மாசுபடுகிறது. இந்த வகையான உணவு அன்னை அன்னபூர்ணாவை கோபப்படுத்துகிறது. அத்தகைய வீடுகளில் வறுமை நிலவுகிறது. அத்தகைய வீடுகளில் வசிப்பவர்கள் வெற்றியை அடைய முடியாது. மேலும் ராகு கேதுவும் மோசமான விளைவு ஏற்படுத்துகிறார். அதனால்தான் ஒருவர் ஒருபோதும் அத்தகைய தவறைச் செய்யக்கூடாது. ஒருவர் எப்போதும் சுத்தமான கைகளால் உணவு சமைக்க வேண்டும். இதைச் செய்வது அன்னை அன்னபூர்ணாவை மகிழ்விக்கிறது. நண்பர்களே, எண் இரண்டு பெண்கள் உணவு சமைக்கும் இடம் சுத்தமாக இல்லாவிட்டால், ராகு கேது மோசமான விளைவு ஏற்படுத்துவதாகவும், சனியும் கோபப்படுவதாகவும் வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தகைய வீடுகளில் சம்பாதிக்கும் நபர் மோசமாக பாதிக்கப்படுகிறார். முழு வீடும் படிப்படியாக வறுமைக்கு பலியாகிறது. அதனால்தான் சமையலறை எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். மேலும் கங்காஜலத்தால் தெளிக்கப்பட வேண்டும். இதைச் செய்வதன் மூலம் அன்னை அன்னபூர்ணா ஈர்க்கப்படுகிறார். மேலும் உங்கள் ஒவ்வொரு வேலையிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரும் தங்கள் வேலையில் வெற்றி பெறுவார்கள். மூன்றாவது நண்பர்களே, வீட்டில் கூர்மையான பொருட்களை வைத்திருக்கக் கூடாது. இது பதற்றத்தை அதிகரிக்கிறது. குடும்பத்தில் சண்டைகள் போன்றவை நடக்கத் தொடங்குகின்றன. இதுபோன்ற சூழ்நிலையில் சமையலறையில் ஒன்று அல்லது இரண்டு கத்திகளுக்கு மேல் வைத்திருக்கக்கூடாது. நீங்கள் அத்தகைய கத்திகளை பயன்படுத்தாமல் இதுவரை சமையலறையில் வைத்திருந்தால், அத்தகைய பயனற்ற கூர்மையான பொருட்களை உடனடியாக வெளியே எறியுங்கள். ஏனெனில் இதுபோன்ற பொருட்களை வீட்டில் வைத்திருப்பது எதிர்மறையே ஈர்க்கிறது. இது மிகவும் மோசமான விளைவை கொண்டுள்ளது. நான்காவது காலணிகள், செருப்புகள், விளக்குமாறுகள், துடைப்பான்கள் ஆகியவற்றை ஒருபோதும் சமையலறையின் முன் வைக்கக்கூடாது. இது அன்னை அன்னபூர்ணாவை கோபப்படுத்துகிறது. மேலும் முழு வீடும் ஏழைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. இதுவும் ஒரு பாவமாக கருதப்படுகிறது. அதனால்தான் நீங்கள் சமையலறையின் முன் செருப்புகள், காலணிகள் அல்லது துடைப்பங்கள், துடைப்பான்கள் ஆகியவற்றை வைத்திருக்கக்கூடாது. ஏனெனில் இது ஒரு பெரிய பேரழிவை ஏற்படுத்தும் மற்றும் தாய் கோபப்படலாம். ஐந்தாவது எண் சமையலறையில் சமைக்கும் போது பெண்கள் உணவை பயன்படுத்தாமல் கிடப்பில் போடக்கூடாது. அவ்வாறு செய்வது அன்னை அன்னபூர்ணாவை முழுமையாக அவமதிப்பதாகும். இதன் காரணமாக வீட்டில் வறுமை நிலவுகிறது. மேலும் லட்சுமி தேவியும் கோபத்தில் வீட்டை விட்டு வெளியேறுகிறார். பல பெண்கள் சமைக்கும் போது உணவில் உப்பு அல்லது மசாலா பொருட்களை சரிபார்க்க சாப்பிடத் தொடங்குகிறார்கள். நண்பர்களே, நீங்கள் வீடியோவை விரும்ப வேண்டும். இதைச் செய்யாதீர்கள். வசதியை கவனித்துக் கொள்ளுங்கள். சமைக்கும் போது முழு உணவையும் ஒருபோதும் சாப்பிட வேண்டாம். ஏனெனில் அது அவர்களுக்கு அவமானமாக கருதப்படுகிறது. வீட்டின் அமைதியும் மகிழ்ச்சியும் சீர்குலைகிறது. அதனால்தான் நீங்கள் உணவு சமைத்தால் முதலில் எங்காவது சில உணவை வழங்கி, ஒரு பெண்ணுக்கு சிலவற்றை ஊட்ட வேண்டும். அப்போதும் கூட நீங்கள் உணவை வடிகட்டலாம். எண் ஆறாவது உங்கள் உணவில் மீண்டும் மீண்டும் முடியிருந்தால், அதை அற்பமாகக் கருத வேண்டாம்.
ராகு கேது மோசமான விளைவு ஏற்படுத்துவதாக நம்பப்படுகிறது. அத்தகைய வீடு எப்போதும் மரணத்தால் நிறைந்திருக்கும். நீங்கள் உணவை சாப்பிடக்கூடாது, ஏனெனில் இது அன்னை அன்னபூர்ணாவுக்கு மிகப்பெரிய அவமானமாக கருதப்படுகிறது. இது ஒரு பெரிய பேரழிவாக கருதப்படுகிறது. இது போன்ற சூழ்நிலையில் உணவின் தூய்மையும் பாதிக்கப்படுகிறது. மேலும் குடும்பம் பயங்கரமான நோய்களை சந்திக்க நேரிடும். தவறுதலாக கூட இதைச் செய்யாதீர்கள். சமைக்கும் போது பெண்கள் எப்போதும் சமைப்பதற்கு முன்பு தங்கள் தலைமுடியை கட்ட வேண்டும். நண்பர்களே, வாஸ்து சாஸ்திரத்தின்படி சமையலறையில் வைக்கக்கூடாத சில விஷயங்கள் உள்ளன. நீங்கள் இவற்றை வைத்திருக்கக்கூடாது. இவற்றை வைத்திருப்பது பிரச்சனைகளை அதிகரிக்கிறது. முதலிடம் கல்வி வீட்டை அழகாக வைத்திருக்க சிலர் சமையலறையில் கண்ணாடிகளை வைப்பார்கள். ஆனால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி சமையலறையில் கண்ணாடிகளை பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் சமையலறையில் உள்ள அடுப்பு அக்னி தேவனின் சின்னமாக கருதப்படுகிறது. கண்ணாடியில் நெருப்பின் பிரதிபலிப்பு தெரிந்தால் அது வீட்டில் அசுபமாக கருதப்படுகிறது. இதன் காரணமாக வீட்டில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். இதனுடன் வீட்டின் நிதி நிலையும் மோசமடையத் தொடங்குகிறது. எனவே இந்த தவறைச் செய்யாதீர்கள். இரண்டாவது, பல முறை பெண்கள் பிசைந்த மாவையோ அல்லது மீதமுள்ள மாவையோ சமையலறையில் ரொட்டி செய்ய குளிர்சாதன பெட்டியில் விட்டுவிட்டு, காலையில் அதே மாவை மீண்டும் ரொட்டி செய்ய பயன்படுத்துகிறார்கள். வாஸ்துப்படி இது சரியல்ல. பிசைந்த மாவை சமையலறையில் வைத்திருப்பது சனி மற்றும் ராகுவின் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தத் தொடங்குகிறது. இதன் காரணமாக வாழ்க்கையில் பல வகையான பிரச்சனைகள் ஏற்படத் தொடங்குகின்றன. எண் மூன்று பல வகையான பாத்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. உடைந்த பாத்திரங்களை வைத்திருக்க வேண்டாம். சமையலறையில் அதிகமாக பயன்படுத்திய பிறகு சில பாத்திரங்கள் உடைந்துவிடும். ஆனால் பல நேரங்களில் உடைந்த பாத்திரங்கள் ஓரளவுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. வாஸ்துப்படி இது நல்லதாக கருதப்படுவதில்லை. உடைந்த பாத்திரங்களை சமையலறையில் ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. இது குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகளை அதிகரிக்க வழிவகுக்கிறது. பழைய ரொட்டி சாப்பிடுவது உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்பதை இப்போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள் நண்பர்களே. உணவு பழையதாக மாறும்போதெல்லாம் அதை நாங்கள் தூக்கி எறிந்து விடுகிறோம். நண்பர்களே, உங்கள் ராசியை கருத்துப் பெட்டியில் வைக்கவும். ஏனென்றால் நாங்கள் ராசியின் படி அதிர்ஷ்டத்தையும் சொல்கிறோம். எனவே நீங்கள் உங்கள் ராசியை சொல்ல வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு நன்மை பயக்கும் சில தீர்வுகளையும் நாங்கள் சொல்கிறோம். நண்பர்களே, மகாயோக் டிவி சேனலின் வீடியோ உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அதைச் செய்யுங்கள். பழைய உணவும் உங்களுக்கு நல்லது என்று நீங்கள் ஒருபோதும் நினைத்திருக்க மாட்டீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் பழைய ரொட்டி உங்கள் ஆரோக்கியத்திலும் அதிர்ஷ்டத்திலும் என்ன விளைவு ஏற்படுத்துகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அதை அறிந்து நீங்கள் அதிர்ச்சியடைவீர்கள். நண்பர்களே, பழைய ரொட்டி என்று உங்களுக்கு சொல்லலாம். செரிமான அமைப்புக்கு ஒரு அதிசயம்தான், அது உடலை ஆரோக்கியமாக்குகிறது. பழைய ரொட்டியில் ஏராளமான நார்ச்சத்து உள்ளது. உணவில் அதிக அளவு நார்ச்சத்து செரிமானத்திற்கு உதவுகிறது. பழைய ரொட்டி வாயு மற்றும் மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து நிவாரணம் அளிக்கும். அதனால்தான் நண்பர்களே, பழைய ரொட்டி உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். நிச்சயமாக அதை பயன்படுத்துங்கள்.
அதே நேரத்தில் நாம் வேதங்களை நம்பினால் உணவு ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஒருவர் புதிய உணவை மட்டுமே சாப்பிட வேண்டும். ஆனால் உணவு உண்ணக்கூடியதாகவும் கெட்டுப்போகாமலும் இருக்கும் வரை அதை ஒருபோதும் தூக்கி எறியக்கூடாது. ஏனெனில் அது உணவுக்கு அவமானம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பழைய உணவை தூக்கி எறியாமல் அதை ஏற்றுக்கொண்டு மரியாதை கொடுப்பவர் அன்னை அன்னபூர்ணா எப்போதும் அத்தகைய நபருடன் மகிழ்ச்சியாக இருப்பார். ஆனால் இதில் ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம். நீங்கள் பழைய ரொட்டியை சாப்பிடும்போதோ அல்லது சிறு குழந்தைகளுக்கு கொடுக்கும்போதோ முதலில் நீங்கள் அதை சரியாகச் சரிபார்க்க வேண்டும். பழைய ரொட்டியிலிருந்து நார் வெளியேறினால் உங்கள் குழந்தை இறக்கலாம் அல்லது நீங்கள் நோய்வாய்ப்படலாம். பழைய ரொட்டி ஒரு அதிசயத்திற்கு குறையாது. ஆனால் வீட்டில் நீண்ட நேரம் பழைய ரொட்டியை வைத்திருப்பது மோசமானதாக கருதப்படுகிறது. அதனால்தான் நார்களுடன் ரொட்டியை ஒருபோதும் சாப்பிட வேண்டாம். இப்போது நண்பர்களே, பூஜ்ய குருஜி வழங்கிய தீர்வை நாங்கள் உங்களுக்கு சொல்லப்போகிறோம். இது உங்கள் அதிர்ஷ்டத்தை பிரகாசமாக்கும் ஒரு பயனுள்ள அதிசய மருந்து. உங்களுக்கு நன்மை செய்யத் தொடங்குவோம் நண்பர்களே. சனாதன பாரம்பரியத்தில் கங்கைக்கும் காயத்ரிக்கும் நிறைய மத முக்கியத்துவம் உண்டு. பசுவின் உடலில் முப்பத்து மூன்று கோடி கடவுள்கள் மற்றும் தெய்வங்கள் வசிப்பதாக நம்பப்படுகிறது. பசுவின் தாயை வணங்குபவர் இந்த அனைத்து கடவுள்கள் மற்றும் தெய்வங்களால் ஆசீர்வதிக்கப்படுகிறார். பசு சேவை இந்த பிறவியின் பாவங்களை மட்டுமல்ல, இந்த பிறவியின் பாவங்களையும் நீக்குகிறது. தினமும் காலையில் உங்கள் வீட்டில் உணவு சமைக்கத் தொடங்கும் போது பசுவின் தாயின் பெயரில் தயாரிக்கப்பட்ட முதல் ரொட்டியை எடுத்து சாப்பிடுவதற்கு முன் இந்த ரொட்டியை பசுவின் தாயிடம் ஊட்டவும். முடிந்தால் அதை ஒரு கருப்பு பசுவுக்கு ஊட்டவும். உங்களுக்கு ஒரு கருப்பு பசு கிடைக்கவில்லை என்றால் அதை ஒரு வெள்ளை பசுவிற்கும் ஊட்டலாம். பசுவிற்கும் ரொட்டி செய்ய வேண்டும் என்று நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ஒவ்வொரு நாளும் புதிய ரொட்டி செய்யுங்கள். நீங்கள் பசுவிற்கு ரொட்டி செய்திருந்தால் அதை உடனடியாக பசுவிற்கு கொடுக்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் ரொட்டியை ஒதுக்கி வைத்துவிட்டு மறுநாள் பசுவிற்கு கொடுத்தால் அந்த ரொட்டி பழையதாக கருதப்படும். ஒருபோதும் பழைய ரொட்டியை பசுவிற்கு கொடுக்காதீர்கள். இது வீட்டில் எதிர்மறை சக்தியை உருவாக்குகிறது. நீங்கள் எந்த வேலை செய்ய வேண்டியிருந்தாலும் அது ஒருபோதும் முடிவடையாது. இது உங்கள் வாழ்க்கையை துயரமாக்கும். துக்கத்தின் கடவுள் எப்போதும் வீட்டில் வசிப்பார். நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையில் நீங்கள் எப்போதும் தோல்வியை சந்திப்பீர்கள். எனவே ஒவ்வொரு நாளும் புதிய ரொட்டி செய்து பசுவுக்கு உணவளிக்க முயற்சி செய்யுங்கள். ரொட்டியை வைத்திருக்கவே வேண்டாம். பசுவுக்கு ரொட்டி கொடுக்காதீர்கள். மாட்டுக்கு உலர்ந்த பொருட்களையும் உணவளிக்க வேண்டாம். வீட்டில் ஏதேனும் பழம் அல்லது காய்கறி இருந்தால் மக்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் அதை பசுவுக்கு கொடுப்பார்கள். இல்லை, இதைச் செய்யக்கூடாது. இதைச் செய்வதன் மூலம் நீங்கள் பசுவுக்கு உணவளித்தால் நீங்கள் உங்கள் விதியாகிவிடுவீர்கள். மாட்டுக்கு உலர்ந்த பொருட்களை உணவளிக்கவே வேண்டாம். இப்போது பதினொன்று உருண்டை மாவுகளை உருவாக்கி அவற்றின் மீது மஞ்சள் தடவி அனைவருக்கும் உணவளிக்கவும். அனைவருக்கும் உணவளிக்கும்போது பசுவின் கொம்புகள் இசை பாடும் நடக்கும் நேரமும் முடிவடையும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும்.
நீங்கள் பசுவை ஏழு முறை சுற்றி வந்தவுடன் உங்கள் எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். மேலும் நீங்கள் பசுவுக்கு ரொட்டி கொடுக்கும் போதெல்லாம் ரொட்டியில் சிறிது மஞ்சள் தடவவும் அல்லது அதன் மீது சிறிது மஞ்சள் தூள் போடவும். அது வறண்டு போகவில்லை என்றால் ஒருபோதும் உலர்ந்த ரொட்டியை உணவளிக்க வேண்டாம். சுகி என்றால் அதில் ஏதாவது ஒன்றை வைத்து பசுவுக்கு ரொட்டி ஊட்டுவது. மஞ்சள் ஊட்டுங்கள், நன்றாக வைத்திருங்கள், சர்க்கரை மிட்டாய், நெய் அல்லது நீங்கள் வைத்திருக்கும் எதையும் வைத்திருங்கள். அதாவது இதைச் செய்வதன் மூலம் நீங்கள் அதை உண்ணக்கூடாது என்பதாகும். இதைச் செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து துக்கங்களும் வலிகளும் முடிவுக்கு வரும். எனவே இன்றைய சிறப்பு வீடியோ இன்றைய விளக்கக்காட்சியில் கொடுக்கப்பட்டுள்ள தகவல்களை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டீர்கள் என்று நம்பிக்கையுடன் இருந்தால், வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நிச்சயமாக ஒரு லைக் கொடுங்கள் மற்றும் கருத்து பெட்டியில் ஜெய் சீதாராம், ஜெய் மா லட்சுமி. நிச்சயமாக நண்பர்களே, சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு சில வேலைகள் தடை செய்யப்பட்டுள்ளன. இதைச் செய்வதன் மூலம் மா லட்சுமி கோபப்படுவார் என்று நம்பப்படுகிறது. எந்த வேலைகளை செய்யக்கூடாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் மகாயோக் டிவி சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் நாம் பேசப் போகிறோம் சூரிய அஸ்தமன நேரத்தில் நாம் தவறுதலாக கூட செய்யக்கூடாத வேலைகள். நாம் இறக்க வேண்டியிருந்தாலும் ஆனால் இந்த வேலையை ஒருபோதும் செய்ய வேண்டாம். இன்றைய வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பவர் இன்று அந்த தகவலை பெறுவார். அவர் வேறு எங்கும் பெற முடியாது. இந்த அரிய தகவலை எங்கும் பெற முடியாது. ஏனென்றால் மகாயோக் டிவி என்பதை நீங்கள் அறிவீர்கள். சேனல் ஒருபோதும் தவறான தகவல்களைத் தராது. அது முற்றிலும் சரியான தகவல்களைத் தருகிறது. எனவே சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு தவறுதலாக கூட இதைச் செய்யக்கூடாது என்று நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். நீங்கள் இதைச் செய்தால் உங்கள் வீடு வலி மற்றும் துக்கங்களால் நிரப்பப்படும். எனவே தவறுதலாக கூட இவற்றைச் செய்யக்கூடாது. அனைத்து தகவல்களையும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு சொல்வோம். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு தவறுதலாக கூட இவற்றைச் செய்யாதீர்கள். மகிழ்ச்சி வீட்டை விட்டு போய்விடும். சனாதன தர்மத்தில் வாஸ்து மிகவும் முக்கியமானது. வாஸ்து விதிகளின்படி வீட்டில் உள்ள பொருட்களை பராமரிப்பதன் மூலம் வாழ்க்கையில் அற்புத விளைவுகள் காணப்படுகின்றன. இதனுடன் அவர்களின் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. வீட்டிலிருந்து எதிர்மறை ஆற்றல் அழிக்கப்பட்டு வீடு செல்வத்தால் நிறைந்திருக்கும். சூரிய உதயத்திற்கு பிறகு எந்த வேலையை செய்யக்கூடாது என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். சனாதன தர்மத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு அதை செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு சில வேலைகளை செய்ய வீட்டின் பல பெரியவர்கள் தடை செய்வதை நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு இதுபோன்ற சில வேலைகள் செய்ய அசுபமானவை என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு செய்யக்கூடாத வேலைகளைச் செய்தால் அவர் பிரச்சினைகளை சந்திக்க நேரிடும் என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. இரவில் முடி வெட்டப்படும் என்ற நம்பிக்கையின்படி நகங்கள், முடி மற்றும் தாடியை வெட்டுவது கூறப்படுகிறது.
சேமிப்பு கணக்கை வெட்டக்கூடாது, சேமிப்பு கணக்கை உருவாக்கக்கூடாது. இது ஆரோக்கியத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, மேலும் கடனை அதிகரிக்கிறது, மேலும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நெருக்கடியையும் ஏற்படுத்தும். எனவே சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு இந்த வேலைகளை நீங்கள் ஒருபோதும் செய்யக்கூடாது. நண்பர்களே, அடுத்ததாக நாங்கள் உங்களுக்கு சொல்வது பால் குடிப்பது மிகவும் முக்கியம். பலர் காலையில் காலை உணவாக பால் குடிக்கும் பழக்கத்தை கொண்டுள்ளனர். பலர் இரவில் தூங்குவதற்கு முன் பால் குடிக்கிறார்கள். தூங்குவதற்கு முன் பால் குடித்தால் நல்ல தூக்கம் வரும் என்று கூறப்படுகிறது. பால் குடிக்க சிறந்த நேரம் எது? பகலா அல்லது இரவா? என்ற விவாதம் பல ஆண்டுகளாக நடந்து வருகிறது. இன்று இதற்கான பதிலை நிபுணர்களிடமிருந்து அறிந்து கொள்வோம். மேலும் பால் குடிப்பது ஏன் உங்களை தூங்க வைக்கிறது என்பதையும் கண்டுபிடிப்போம். பால் நம் வீடுகளில் ஒரு முக்கிய அங்கமாக இருந்து வருகிறது. பால் குடிக்க வேண்டும் என்று குழந்தை பருவத்திலிருந்தே நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். பால் ஆரோக்கியத்திற்கு நல்லது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் எந்த நேரத்தில் பால் குடிக்க வேண்டும்? பலர் இரவில் தூங்குவதற்கு முன் பால் குடிக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஏனெனில் பால் குடிப்பது நம்மை தூங்க வைக்கிறது. பால் குடிப்பதால் நமக்கு நன்றாக தூங்க உதவுகிறது. ஏனெனில் அதில் டிப்பன் என்ற உயிரியல் ரீதியாக செயல்படும் நொதி உள்ளது. இது நல்ல தூக்கத்தை பெற உதவுகிறது. ஆனால் முப்பது வயதிற்குப் பிறகு அது மிகவும் பயனுள்ளதாக இல்லை. இந்த வயதிற்குப் பிறகு இரவில் பால் குடிக்கக்கூடாது. நண்பர்களே, போகலாம் நாம் செய்யக்கூடாத அடுத்த காரியத்தை அறிந்து கொள்வோம். மரங்களைத் தொடுவது அல்லது அவற்றுக்கு நீர் பாய்ச்சுவது. சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு மரங்கள் மற்றும் செடிகளைத் தொடுவது, அவற்றின் இலைகளை பறிப்பது அல்லது நீர் பாய்ச்சுவது சரியானதாகக் கருதப்படுவதில்லை. நம்பிக்கையின்படி அவர்கள் சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு தூங்குகிறார்கள். சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு ஒருவர் தவறுதலாக கூட துளசி செடியை தொடக்கூடாது. ஏனென்றால் எந்த தாயோ அல்லது சகோதரியோ தவறுதலாக கூட இதைச் செய்தால் அவளுக்கு ஒரு பெரிய பாவம் ஏற்படும். அதனால்தான் நீங்கள் தவறுதலாக கூட துளசி செடியை தொடக்கூடாது. குறிப்பாக தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளுக்கு இதை நாங்கள் குறிப்பாகச் சொல்ல விரும்புகிறோம். ஒரு பண்டிகையின் போது எதையும் தொடவில்லை என்றால், அன்று நீங்கள் துளசியை வணங்கினால், நீங்கள் நிச்சயமாக துளசியை தொடலாம். ஆனால் எந்த நேரத்திலும், குறிப்பாக இரவில், இதுபோன்ற தெரியாத வழிகளில் துளசியை தொடக்கூடாது. எனவே தவறுதலாக கூட துளசியை தொடக்கூடாது என்று நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ஏனெனில் இதைச் செய்வதன் மூலம் நீங்கள் பாவம் செய்யக்கூடும். மேலும் நீங்கள் அதில் ஒரு பங்காளியாகலாம். எனவே பூக்கும் பிறகும் துளசியை தொடாதீர்கள். நண்பர்களே, அடுத்ததாக நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்பும் தகவல் என்னவென்றால், சூரிய அஸ்தமன நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு குளிக்கவும். பலர் சூரிய உதயத்திற்குப் பிறகும் சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகும் இரண்டு முறை குளிக்கிறார்கள். நீங்கள் சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு குளித்தால் நெற்றியில் சந்தனத்தை பூச வேண்டாம். இரவில் குளிப்பதால் குளிரின் தாக்கம் அதிகரிக்கிறது. மேலும் இரவில் இங்கும் அங்கும் சுற்றித் திரியத் தொடங்கும் ஆவிகள், மாலையில் குளிப்பவர் ஆவிகள் அவரது வீட்டில் படிப்படியாக வாழத் தொடங்குவதால் தவறுதலாக உங்கள் வீட்டிற்கு வருகின்றன. எனவே நீங்கள் தவறுதலாக கூட இதைச் செய்யக்கூடாது. ஏனெனில் இது வாஸ்து சாஸ்திரத்தில் பாவமாக கருதப்படுகிறது. எனவே ஒவ்வொரு நபரும் தவறுதலாக கூட இதைச் செய்யக்கூடாது. எப்போதும் அதிகாலையில் செய்யுங்கள்.
நண்பர்களே, சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு துணிகளை துவைத்து உலர்த்துவது சரியானதாகக் கருதப்படவில்லை என்றும் நாங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டும். இது வானத்திலிருந்து எதிர்மறை ஆற்றல் நுழைய அனுமதிக்கிறது. இது ஒரு நபரை நோய்வாய்ப்படுத்துகிறது என்றும் கூறப்படுகிறது. இது துணிகளில் பாக்டீரியாக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது என்றும் நம்பப்படுகிறது. நண்பர்களே, நீங்கள் இதைச் செய்யக்கூடாது. ஏனெனில் சூரிய அஸ்தமன நேரத்தில் சில எதிர்மறை சக்திகளின் விளைவு நிறைய அதிகரிக்கிறது. இது உங்கள் துணிகளிடமும் பேசத் தொடங்குகிறது. இரவில் வீட்டின் கூரையிலோ அல்லது பால்கனியிலோ துணிகளை தொங்கவிட்டு உலர வைக்கக் கூடாது. ஏனென்றால் நீங்கள் அணியும் ஆடைகள் படிப்படியாக உங்களை தொடத் தொடங்குகின்றன. மேலும் இந்த தொடுதலால் உங்கள் உடல் அவற்றுடன் சிறப்பு தொடர்பில் வருகிறது. எனவே நீங்கள் தவறுதலாக கூட இதைச் செய்யக்கூடாது. நண்பர்களே, சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு உணவை திறந்து வைக்கக்கூடாது என்று நாங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டும். உணவு அல்லது தண்ணீரை மூடி வைக்க வேண்டும். நம்பிக்கையின்படி அதை திறந்து வைப்பது அதில் எதிர்மறை குணங்களை அதிகரிக்கிறது. இறுதிச் சடங்குகள் செய்யப்படுவதில்லை. கருண் புராணத்தின் படி சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு இறுதிச் சடங்குகள் செய்யப்படுகின்றன. அப்படியானால் இறந்தவர் மறுமையில் துன்பப்பட வேண்டியிருக்கும். அடுத்த பிறவியில் அவரது உறுப்புகள் சேதமடையக்கூடும். எனவே சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு இந்த வேலைகளைச் செய்யக்கூடாது. நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை முடிந்தவரை பலருடன் லைக் செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் இதுபோன்ற தகவல் தரும் தகவல்கள் அனைவருக்கும் தெரியாது. எனவே மகா டிவி உங்களிடம் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை வைக்க விரும்புகிறது. இந்திய குடியுரிமையை நண்பர்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு தயிர் அல்லது அரிசி சாப்பிடுவதும் தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தயிரையும் தானம் செய்ய வேண்டாம். தயிர் சுக்கிரனுடன் தொடர்புடையது மற்றும் சுக்கிரன் செல்வத்தையும் செழிப்பையும் வழங்குபவராக கருதப்படுகிறது. சூரிய அஸ்தமன நேரத்தில் அல்லது சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு தயிர் தானம் செய்வது மகிழ்ச்சியையும் செழிப்பையும் பறிக்கிறது. அதேபோல் சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு அரிசியையும் சாப்பிடுவதில்லை. சமண மதத்தின்படி சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு ஒருவர் உணவு சாப்பிடக்கூடாது. ஏனெனில் அது நோய்களை அதிகரிக்கிறது. இது பல தீமைகளை கொண்டுள்ளது. துடைக்கவோ அல்லது துடைக்கவோ கூடாது. சூரிய அஸ்தமனத்தில் அல்லது மாலையில் துடைப்பது மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு துடைப்பம் பயன்படுத்தப்பட்டால் லட்சுமி கோபமடைந்து வீட்டை விட்டு வெளியேறுவதாக கூறப்படுகிறது. நீண்ட நேரம் கழித்து வீடு திரும்பும்போது துடைப்பது அவசியமாகிறது. இது தவிர வீட்டில் ஏதேனும் திட்டம் இருந்திருந்தால் பின்னர் துடைப்பது அவசியமாகிவிட்டால் இன்று வாஸ்து சாஸ்திரத்தில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.